கடக லக்னம். இந்த லக்னத்திற்கு குரு என்று சொல்லப்படும் வியாழனும் செவ்வாயும் சுப கிரகங்களாகும். இந்த செவ்வாய் குரு ஆகிய கிரகங்களே இந்த லக்னத்திற்கு யோகத்தையும் செய்வார்கள். இந்த செவ்வாயும் குருவும் இந்த லக்னத்திற்கு எங்கேனும் கூடி இருந்தால் பிரபல யோகத்தை செய்வார்கள். சூரியன் இந்த லக்னத்தாரை கொல்லாது. ஆனால் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் பாவிகளாகும். இந்த புதனும் சுக்கிரனும் சனியும் மாரகர்கள் ஆவார்கள். இந்த மாரகஸ்தானமாகிய இரண்டு மூன்று ஏழு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் இருந்தால், அதாவது இந்த கிரகங்கள் இருந்தால், அதாவது புதன் சுக்கிரன் சனி ஆகியோர் ஏதேனும் ஒன்று இருந்தால் மாரகத்துக்கு சமமான கண்டத்தை கொடுப்பார்கள் என்று புரிந்து கொள்ளலாம்.